ஒரு ஒரு நாளும் கத்துக்கிறாங்க. இன்னைக்கு தெளிவா பேசுறாங்க. நேற்றுக்கு அத்தனை பேரும் அரசியல் பேசுறாங்க. தங்களை யாரு யாரை வீழ்த்தணும்ன்றதை பேசுறாங்களே. அத்தனை பேரும் பேசுனதை பாத்தீங்களா? வீடியோக்கள் நான் வேணா ஒரு ஆயிரம் வீடியோக்கள் காட்டுறேன்.
பார்த்தேன். என் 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 ஹஸ்பண்டை விட எனக்கு விஜய் மாமாவை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அப்படிங்கிறத பார்த்தேன். தளபதி டிவிகே இதை பார்த்தேன். கிரீஸ் தடவை இறந்த பார்த்தேன். ஒரு பனைமரத்தில் பனைமரத்தை ஏறக்கூடாதுங்கிறதுக்காக வெல்டிங் வைக்கப்பட்ட இரும்பு சீட்டை பொருத்திய பிறகு கூட ஒருத்தன் திடீர்னு விஜய் என்றாகும் போது பனைமரத்துலேருந்து வெளியே வரான். டேய் நீ எங்கடா அங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி பனைமரத்தில் பூந்து வெளியே வராங்க கொடியோட தூக்கிக்கிட்டு. அப்புறம் அங்கே விஜய் போன பிறகு அந்த ரேம்ப் இருக்கு பாருங்க, அதை கட்டி பிடிச்சிருக்கான். ரேம்பை தொட்டு கும்பிட்டுருக்கான். ரேம்புக்கும் அந்த மேடைக்குமான இடைவெளியை உடைச்சிட்டாங்களாம். போ இவன் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பாம்பன் பாலத்தில் பிரிட்ஜை கட் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி கட் பண்ணிருக்காங்க. கட் பண்ணியும் பரவாயில்லடா நான் ஜம்ப் பண்ணுவேன்டா, டேய் நான் நான் வந்து சாதாரண பரம்பரை, அணில் பரம்பரை.
எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் இந்த மக்கு மாதேஷ் யாரு, இந்த மங்குனி மாதேஷ் எந்த கட்சிக்கு முரட்டுத்தனமான முட்டு கொடுப்பாரு, கூஜா தூப்பாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் விஜயை போட்டு அந்த அடி அடிச்சு புட்டு இப்ப பாருங்களேன் இங்க வந்து அனில் குஞ்சு மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஏன்டா இப்படி இருக்க, ஏன்டா இப்படி பேசுறேன்னு கேட்டா நான்லாம் பக்கா ஜேர்னலிஸ்ட், நான்லாம் பியூர் ஜேர்னலிஸ்ட், நான்லாம் மக்களுக்கான ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிப்புட்டு எதிராளிகள் கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது இப்படிதான் கேள்வி கேட்கணும் அப்படின்ற மாதிரி நமக்கே பாடம் எடுப்பாரு. இந்த புலிய பார்த்து பூனை சூடு போட்டுக்கிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரிதான் இவரு இங்க என்ன பண்றாரு, பாண்டே மாதிரியே பண்றேன்னு சொல்லி நல்லா பண்ணாட மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அதையும் ஒழுங்கா பண்றது கிடையாது, நல்லா அடி வாங்கி மிதி வாங்கி சாவுறாரு. அரசியல் ரீதியான கருத்துக்கள், கருத்தியல் ரீதியான கருத்துக்கள் இதெல்லாத்தையுமே தூக்கி தூர வச்சுக்கிட்டு ஒரு சராசரி மனுஷனாக இந்த தாவேக்காவினுடைய இரண்டாவது மாநாடு எப்படி நடந்தது அப்படின்றத மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. யோ மாதேஷ் அண்ணா, நீயே சொல்லு, பாராட்டுற மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவம் அங்க நடந்ததா? முதலமைச்சர் STALIN மாதிரி கையில துண்டு சீட்டு வச்சுக்கிட்டு பேசாம ஏ போர் ஷீட்ல என்ன பேசணும் அப்படின்றத பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு தான் அந்த மாநாட்டுல விஜய் பேசியிருக்காரு. அதுவோ மேற்குல விஜய், கிழக்குல விஜய், தெற்குல விஜய், வடக்குல விஜய்னு சொல்லி அவருடைய பெயர் இருக்கக்கூடிய விஷயத்தை கூட பார்த்துதான் படிக்கிறாரு. விஜய் விஜய் விஜய்னு சொல்றத கூட இவரு அந்த துண்டு சீட்டு சாரி சார் அந்த ஏ போர் ஷீட்டை பார்த்து தான் படிக்கிறாரு. தன்னுடைய பெயரை கூட துண்டு சீட்ல இல்ல ஏ போர் ஷீட்ல எழுதி வச்சு படிக்கக்கூடிய இந்த விஜய் எல்லாம் எப்படிங்க தலைவரா பார்க்க முடியும்? அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்ஸை நீங்க பார்த்திருப்பீங்க, அவர் மேடைகள்ல பேசுறத கூட நீங்க பார்த்திருப்பீங்க. என்னைக்காச்சும் அண்ணாமலை இது மாதிரி துண்டு சீட்டு வச்சு படிக்கிறதோ ஏ போர் ஷீட்டை வச்சு படிக்கிறதோ நீங்க பார்த்திருக்கீங்களா? அதுல இருக்கக்கூடிய விஷயத்த அப்படியே மக்கப் பண்ணி படிச்சு இந்த மக்கள்கிட்ட பேசுறத நீங்க என்னைக்காச்சும் பார்த்திருக்கீங்களா? சாதாரண கருத்துக்களை கூட துண்டு சீட்டு பார்க்காம இவங்களால சொல்ல முடியறது கிடையாது. ஊடகவாதிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அப்படியே பதில் சொல்லவும் முடியறது கிடையாது. இந்த லட்சணத்துலதான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஆனா இவங்க அண்ணாமலையும் பாஜகவையும் விமர்சனம் பண்றாங்க. முதல்ல துண்டு சீட்டு இல்லாம பேசுறதுக்கான வழியை பாருங்க, அதுக்கப்புறமா அண்ணாமலை பத்தி பேசலாம். ஏ போர் ஷீட்ல கிழக்கு விஜய், மேற்கு விஜய், தெற்கு விஜய்னு எழுதி வச்சிருக்கு. அதை அப்படியே இந்த விஜய் பார்த்து படிச்சு சொல்றாரு. அதுக்கு போயிட்டு இந்த மங்குனி மாதேஷ் முரட்டுத்தனமான முட்டுக்குள்ள கொடுத்துட்டு வருது. இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா, அந்த வீடியோனுடைய ஹைலைட்டு நடுவுல நடுவுல அந்த தவெக தற்குறி ஒண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்கும் பாருங்க, அஹாஹான்னு சிரிச்சிட்டு இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் அந்த சிரிப்பு தான்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திமுக அமைச்சர் கே என் நேருன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் சமீபத்துல பேசினதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன், முக்கியமான கிளிப்பிங் அது, அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
ஆனா இப்ப தொடர்ந்து வந்து தேர்தல் நெருங்கி வரும் நிலையில வந்து இப்ப இப்ப ஏகப்பட்ட திட்டம் வந்து இப்ப வந்து இப்பதான் வந்து அறிமுகப்படுத்தி எல்லாத்தையும் மக்களுக்கு வந்து செயல்படுத்தணும்னு சொல்லி எதிர்க்கட்சி குற்றம் சாட்டுறாங்க.
இப்ப நானும் செஞ்சமே, இப்ப நானும் செஞ்சமே, இப்ப நானும் செஞ்சமே. எப்படிங்க நிதி நிலைமை வந்து தேர்தல் நேரத்தில் ஐநூத்தி இருபது வாக்குறுதி கொடுத்திருந்தா தேர்தல் நிதி நிலைமைக்கு ஏற்பதான் ஒண்ணு ஒன்னா செயல்படுத்த முடியும். ஒரே நாள்ல எப்படி செயல்படுத்த முடியும்?
அதாவது அந்த நெறியாளர் என்ன கேக்குறாரு, நீங்க தேர்தல் வாக்குறுதிகளா அவ்வளவு கொடுத்தீங்க, ஆட்சிக்கு வந்த உடனேயே அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாம தேர்தல் நேரம் வரக்கூடிய இந்த காலகட்டத்துல தடால் புடால்னு ஒன்னொன்னா நிறைவேற்றிக்கிட்டு வரீங்க, இதெல்லாம் நீங்க அப்பவே நிறைவேற்றி இருந்தா என்ன அப்படின்ற மாதிரிதான் அவரு கேள்வியை கேக்குறாரு. அதுக்கு திமுக அமைச்சர் கே என் நேரு அவர் என்ன சொல்றாரு, இப்பவாச்சும் நிறைவேற்றணுமே, இப்பவாச்சும் நிறைவேற்றணுமே, அதுக்கு சந்தோஷப்படுங்கடான்னு சொல்றாரு. எம்புட்டு தெனாவிட்டு திமிரு ஆணவம் இருந்தா இந்த திமுக அமைச்சர் இப்படி எல்லாம் பேசுவாரு. நம்ம கிட்ட ஓட்ட வாங்கி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தது இவங்க தான். ஆக்சுவலா இவங்க தான் நம்ம கிட்ட தாழ்மையா நடந்துக்கணும். ஆனா பாருங்களேன், நம்ம கிட்ட ஓட்ட வாங்கி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து நம்மள எவ்வளவு மோசமா நடத்துறாங்க பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேர்தல் வரக்கூடிய இந்த காலகட்டத்துல திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுது அப்படின்ற மாதிரி இந்த ஊடகவாதி சொல்றாரு இல்லையா, அதுவே தப்பு. இன்னமும் திமுக அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றல, அதை நாங்க பண்றோம், பண்ண போறோம், தேவையான விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. யாராச்சும் இது மாதிரியான திட்டங்கள் எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே ஒழிய திமுக இன்னும் அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றல. இவங்க ஒரு மாய பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. தேர்தல் வாக்குறுதிகளை இப்பயாச்சும் இவங்க நிறைவேற்றுறாங்களே அப்படின்ற ஒரு மாய பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஆக்சுவலா உள்ள போய் பாருங்க, அவங்க ஒன்னும் நிறைவேற்றல. நிதி நிலைமையை குறித்து இப்போ வக்கனையா பேசக்கூடிய இந்த திமுகவுக்கு இத மாதிரியான தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கும் பொழுது அப்ப தெரியலையா தமிழகத்தின் நிதிநிலை எவ்வளவு மோசமா இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் அப்போ இவங்களுக்கு தெரியலையா? ஆட்சிக்கு வந்துடணும், எப்படியாச்சும் மக்களை ஏமாத்தியாச்சும் ஆட்சிக்கு வந்துடணும், முடிஞ்ச அளவு சுருட்டுற அளவுக்கு சுருட்டிடணும், அவ்வளவுதான் இந்த திமுகவுடைய எண்ணம், அவ்வளவுதான். இந்த திமுக என்ன தாவேக்காவா? திமுக என்ன புதுசாவா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க? பழம் தின்னு கொட்டை போட்டவங்க தானே இந்த திமுக காரங்க. தமிழக அரசியல் களம் எப்படிப்பட்ட அரசியல் களம், அரசியல் நிர்வாகம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு தெரியும் தானே.
ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல இவங்களுக்கு பாலிடிக்ஸ்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்துடைய நிதிநிலை குறித்தான தெளிவு, அந்த ஒரு புத்தி இவங்களுக்கு இல்லையா? நிதிநிலை பற்றின நாலேஜ் இவங்களுக்கு எல்லாம் சுத்தமா கிடையாதா? இப்போ இவ்வளவு வக்கனையா பேசக்கூடிய திமுக அமைச்சர் திரு கே நேரு அவர்கள் கிட்ட இன்னும் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்டுக்கிறேன். நிதிநிலை வந்து அவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. இப்போ தமிழகத்துடைய நிதிநிலை சரியாயிடுச்சா? சட்டு புட்டுன்னு எல்லாருக்குமே இந்த திட்டங்கள் எல்லாமே வந்து சேரும், நிறைவேற்றிடுவோம், அப்ளை பண்ணுங்க உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்களே, இப்போ தமிழகத்துடைய நிதிநிலை சரியா இருக்கா? சீரா இருக்கா? இல்லதானே, ஒரு மாற்றமும் நடக்கலதானே, இன்னமும் மோசமான நிதிநிலை தானே தமிழக அரசு இருக்கு. இவங்க பண்ற இந்த விஷயம் எல்லாம் சும்மாங்க, ஜஸ்ட் எலெக்ஷன் ஸ்டண்ட் தான். இந்த டிஜிட்டல் யுகத்துல திமுக சிக்கி சின்ன பின்னமாகிட்டு இருக்கு. இப்ப தேர்தல் வேற வரப்போகுது. அடுத்த தேர்தலுக்கு நாம ஏதாச்சும் வாக்குறுதிகளை கொடுத்தோம்னா கண்டிப்பா கடந்த தேர்தலுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதியை என்ன பண்ணீங்க, நிறைவேற்றினீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை கேட்டு நம்மளை தூக்கி போட்டு மிதிப்பாங்க அப்படின்ற ஒரு பயத்துலதான் இது மாதிரியான பாவலாக்களை திமுக தொடர்ந்து காட்டிட்டு வருது. இங்க இருக்கக்கூடிய தமிழக ஊடகங்களும் அவங்களுக்கெல்லாம் ஒத்துதுற மாதிரி திமுகவுக்கு சொம்படிக்கிற மாதிரி, ஆமாங்க திமுக இது மாதிரியான வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டு வருது அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஊடகங்களும் சேர்ந்து உதவி பண்ணிட்டு இருக்கு. ரைட், இப்ப நாம அப்படியே துணை ஜனாதிபதி தேர்தலை பத்தி பார்க்கலாம். என்டிஏ சார்பாக துணை ஜனாதிபதி வேட்பாளராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை முன்மொழிஞ்சிருக்காங்க. புள்ளி கூட்டணி சார்பாக சுதர்சன் ரெட்டி அப்படின்ற ஒரு நபரை சொல்லியிருக்காங்க. இப்பதான் சொல்லியிருக்காங்க. என்டிஏ வேட்பாளராக இருக்கக்கூடிய திரு சி பி ராதாகிருஷ்ணன் தமிழர், பச்சை தமிழர். ஆனா திரு சுதர்சன் ரெட்டி இருக்கார் இல்லையா, அவரு ஒரு பச்சை தெலுங்கர். தமிழகத்துல இந்த திமுக என்ன மாதிரியான அரசியல் பண்றாங்க? தமிழை பாதுகாக்கிற பாதுகாவலர்களே நாங்க தான், ஒட்டுமொத்த தமிழுக்கும் அத்தாரிட்டி நாங்க தான் அப்படின்ற மாதிரி சீனை போடுறாங்க. ஆனா அவங்க இந்த துணை ஜனாதிபதி தேர்தல்ல யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க? தமிழருக்கா? தெலுங்கருக்கு. ஏங்க இந்த கட்சி, கூட்டணி, கூட்டணி கட்சிகள், கருத்தியல், சித்தாந்தம் இதெல்லாத்தையுமே தூக்கி தூரம் போட்டுட்டு துணை ஜனாதிபதி வேட்பாளராக ஒரு தமிழர் அறிவிச்சிருக்காங்க. அந்த தமிழருக்கு தானே உண்மையான தமிழர்கள் சப்போர்ட் பண்ணணும். ஆனா நம்முடைய முதலமைச்சர் STALIN அப்படிலாம் பண்ணாம ஒரு தெலுங்கருக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. STALIN அவருடைய இந்த ஒரு நிலைப்பாடு தமிழக மக்களிடையே மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேரு முதலமைச்சர் STALIN கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. நீங்க இந்த ட்வீட்டை பார்க்கும்போது, நம்முடைய முதலமைச்சர் STALIN ட்வீட்டை பார்க்கும்பொழுது எல்லா இடத்துலயுமே சுதர்சன் ரெட்டி, சுதர்சன் ரெட்டி, சுதர்சன் ரெட்டி அந்த ஜாதி பெயரோட சேர்த்து தான் நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் இதுல ட்வீட்டா போட்டு வச்சிருப்பாரு. ஆனா தமிழகத்துல சமூக பெயர்கள் கொண்ட ஐயர், ஐயங்கார், கோனார், தேவர், வேளாளர் இத மாதிரியான ஜாதி பெயர்கள் இருக்கக்கூடிய தலைவருடைய பெயர்கள் சொல்லும் பொழுது அந்த ஜாதியை தவிர்த்து வெறும் அவருடைய பெயர்களை மட்டும்தான் சொல்லுவாரு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு சில ட்வீட்ஸை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. உவேசா, உவே சுவாமிநாத ஐயர் கிடையாது, வெறும் உவேசா தான். அப்புறம் தீரன் சின்னமலை, வெறும் தீரன் சின்னமலையா அவரு? இல்ல இல்ல. ஆனா இதுல பாருங்க, அவருடைய சமூக பெயரை தவிர்த்து வெறும் தீரன் சின்னமலைன்னு போட்டிருக்காரு. அப்புறம் என்னது இது? அழகு முத்துக்கோன், வெறும் அழகு முத்துக்கோன், அவ்வளவுதான். அப்புறம் பசும்பொன் திருமகனார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், தேவர்லாம் சொல்ல முடியாது, பசும்பொன் திருமகனார் அவ்வளவுதான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி இங்க தேவர் அப்படின்ற அந்த ஒரு சமூகத்தின் பெயரை இவரு மென்ஷன் பண்ணி போடல. அப்புறம் பாருங்க, மறுபடியும் அந்த வ உ சிதம்பரனார் அப்படின்ற மாதிரிதான் போட்டு வச்சிருக்காரு. ஆனா திரு நாராயணசாமி நாயுடு அப்படின்ற மாதிரி இந்த தெலுங்கு, ஆனா இந்த தெலுங்கு சமூகத்தின் பெயர்கள் வரும்பொழுது மட்டும், அதாவது இந்த நாயுடு, ரெட்டி இது மாதிரியான பெயர்கள் வரும்பொழுது நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் அந்த சமூகத்தின் பெயரை அப்படியே இங்க போடுறாரு. ஏன் தமிழகத்துல இருக்கக்கூடிய சமூகத்தின் பெயர்களை நீங்க போட மாட்டேன்றீங்க? ஏன் கேட்டா இதாண்டா திராவிடம், திராவிட மாடல்னா என்னன்னு கேட்டால இதாண்டா திராவிடம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் உங்க கூட கூட்டணியில நின்னு வின் பண்ணாரு. இதே பாஜக தான் உங்க கூட கூட்டணியில இருந்தாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜாதியவாத கருத்து பேசக்கூடியவர், மதவாத கருத்துக்கள் பேசக்கூடியவர், அவர் இருக்கிறது ஆர் எஸ் எஸ் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அப்ப மட்டும் கூட்டணியில இருந்தீங்க, அப்ப கூட்டணியில இருந்துதானே நீங்க எல்லா வேலையும் பாத்தீங்க. உங்க கூட்டணியில இருக்கும்போது தான் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த தேர்தலில் வின்னே பண்ணாரு. அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியலையா மேடம்? இப்பதான் உங்களுக்கு திடீர்னு தெரிய வருதா அவர் ஆர் எஸ் எஸ் காரர் அப்படின்றது உங்களுக்கு இப்பதான் தெரிய வருதா? இவங்க எப்பவுமே இப்படிதாங்க. நம்மளுடைய அப்துல் கலாம் ஐயா இருக்கார் இல்லையா, அவரை முன்மொழியும் பொழுதும் கூட இவங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணல. கலாம் என்றால் கலகம்னு இந்த திமுக காரங்க தான் சொன்னாங்க. கருணாநிதி அவர்கள் அப்துல் கலாம எவ்வளவு இழிவுபடுத்தி பேசினாரு அப்படின்றத நாம பார்த்தோம் தானே. அதே மாதிரிதான் மூப்பனார் பிரதமராக வேண்டியது. ஆனா இந்த கூட்டம் தான், இந்த திராவிட கூட்டம் தான் சதி பண்ணி அந்த விஷயத்தை தடுத்தாங்க. வாஜ்பாய் தலைமையில பாஜகவும் திமுகவும் கூட்டணியில இருந்தாங்க. அப்பெல்லாம் இவங்களுக்கு தெரியலையா பாஜக ஒரு மதவாத கட்சி, அவங்க ஆர் எஸ் எஸ்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு தெரியலையா? என்ன மாதிரியான மோசமான கேவலமான மட்டமான அரசியலை இவங்க பண்ணிட்டு வராங்க பாருங்களேன். ஓகே, இப்போ இந்த புள்ளி கூட்டணி துணை ஜனாதிபதி வேட்பாளரா இருக்கக்கூடிய சுதர்ஷன் ரெட்டி அவரை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த சுதர்ஷன் ரெட்டி யாரு, இவருடைய பேக்ரவுண்ட் என்ன, இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றத பத்தி நாம தெரிஞ்சுக்கணும் தானே. வாங்க அதை பத்தி கொஞ்சம் சொல்றேன். நானா ஒரு விஷயத்த ரிசர்ச் பண்ணி அதை எடுத்து வந்து சொல்றதுக்கு பதிலாக நம்ம மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா இந்த சுதர்சன் ரெட்டி பத்தி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, அதை பார்க்கலாம். இந்திய வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி நக்சல் ஆதரவாளர், நக்சல் ஆதரவாளர் அமித்ஷா பகீர். இந்திய கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி நக்சல் கொள்கைகளுக்கு ஆதரவானவர் என மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா காட்டமாக விமர்சித்துள்ளார். அதே மாதிரி இந்த சுதர்சன் ரெட்டி என்னென்ன நேரங்கள்ல என்ன மாதிரியான முடிவுகளை எடுத்திருக்காரு, எப்படிலாம் நக்சல்களுக்கு ஆதரவாக அவர் செயல்பட்டிருக்காரு அப்படின்ற ஏகப்பட்ட விஷயங்களை குறித்து அமித்ஷா சொல்லியிருப்பாரு. அதை தான் இந்த நியூஸ் கட்ல போட்டிருப்பாங்க. இதுல முக்கியமான ஒரு பாயிண்ட் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருப்பாரு, இந்த நக்சல் பயங்கரவாதத்தை அழிக்கணும் அப்படின்றதுக்காக நாம என்ன மாதிரியான முயற்சிகள்லாம் பண்ணிட்டு வரோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நக்சல் பயங்கரவாதிகளை நாம அழிச்சிட்டு வரோம் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்போ இந்த எதிர்கட்சியினர், இந்த புள்ளி கூட்டணி இருக்கு இல்லையா, இவங்க எல்லாருமே ஒரு நக்சல் ஆதரவு நபரை துணை ஜனாதிபதி வேட்பாளரா முன்னிறுத்தி இருக்காங்க. அப்ப நீங்களே பாத்துக்கோங்க, இவங்க எப்படிப்பட்டவர்கள், இந்த தேசத்திற்கு விரோதமாக என்ன மாதிரியான காரியங்கள் செய்யக்கூடியவர்கள் அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அமித்ஷா சொல்லியிருப்பாரு. கம்யூனிசவாதிகளால, நக்சல் நாதாரிகளால இந்த நாடு நாசமா போனது போதாதா?
நக்சலனுடைய ஆட்டம் அதிகமா இருந்தது இந்த காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல தான். அந்த நக்சல் பயங்கரவாதிகளை கண்ட்ரோல் பண்ணது பாஜக தான். பாஜக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா தான் நக்சல் பயங்கரவாதம் இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கு, கம்மியா இருக்கு. இப்போ இந்த புள்ளி கூட்டணி துணை ஜனாதிபதி வேட்பாளராக யாரை முன்னிறுத்துது? ஒரு நக்சல் ஆதரவாளரை. நக்சல் சித்தாந்தத்தை எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா பரப்பக்கூடிய ஒரு நபர் துணை ஜனாதிபதி ஆனார்னா, ஒரு நாட்டினுடைய துணை ஜனாதிபதி ஆனார்னா என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. பட் லக்கிலி இந்த புள்ளி கூட்டணி வேட்பாளர் வின் பண்றதுக்கான வாய்ப்பு சுத்தமா கிடையாது. அதுவரை நாம எல்லாருமே புண்ணியம் செஞ்சிருக்கோம், அது வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே சந்தோஷம் தான். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சுதர்ஷன் ரெட்டி குறித்து ஒரு கருத்து சொல்லியிருந்தார் இல்லையா? அவர் ஒரு நக்சல் ஆதரவாளர் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருந்தார் இல்லையா? அந்த ஒரு கருத்துக்கு இங்க இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய முன்னாள் நீதிபதிகள் நிறைய பேரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதையும் போடுற கொஞ்சம் பாருங்க. சுதர்சன் ரெட்டியை விமர்சித்த அமித்ஷாவுக்கு பதினெட்டு முன்னாள் நீதிபதிகள் கண்டனம். எதிர்க்கட்சிகளின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சுதர்சன் ரெட்டியை நக்சல் ஆதரவாளர் என விமர்சித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு உச்சநீதிமன்ற மற்றும் உயர்நீதிமன்றங்களின் ஓய்வு பெற்ற பதினெட்டு நீதிபதிகள் கண்டனம். கண்ணியத்துடன் விமர்சிக்க வேண்டும் என பதினெட்டு முன்னாள் நீதிபதிகள் அறிவுறுத்தல். சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகளை ஒழிக்க சல்வா ஜூடும் என்ற ஆயுத குழுவை அரசு அமைத்ததை ரத்து செய்தவர் சுதர்சன் ரெட்டி. அதாவது சத்தீஸ்கர்ல நக்சலுடைய நடமாட்டங்கள், நக்சலுடைய அட்டூழியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட அந்த நக்சல் நாய்களை ஒழிக்கிறதுக்காக நம்முடைய மத்திய அரசு இத மாதிரியான ஆயுதம் ஏந்திய ஒரு குழுவை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அப்படி ஒரு குழுவை அமைச்சிருந்தாங்க. அந்த குழுவை ரத்து செஞ்சது சுதர்சன் ரெட்டி அவர்கள் தான். அதுக்காக தான் நம்முடைய அமித்ஷா அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை முன்னெடுத்து வச்சிருந்தாரு. அந்த ஒரு கருத்துக்கு இந்த பதினெட்டு முன்னாள் நீதிபதிகள் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த பதினெட்டு நீதிபதிகளுக்கு ஒரு கேள்வியை கேட்கணும். இப்ப கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு நீதிபதி வீட்டுல கட்டுக்கட்டா பணத்தை எடுத்தாங்க இல்லையா? அவ்வளவு பணத்தை எடுத்தாங்க இல்லையா? அந்த நேரத்துல நீங்களா எங்க சார் போனீங்க? ஒரு நீதிபதி வீட்டுல எப்படியோ சட்டவிரோதமா அவ்வளவு பணங்கள் வந்தது, அது குறித்தான வழக்கு விசாரணை இதெல்லாம் ஒழுங்கா போச்சா? அது குறித்தான கேள்விகளை நீங்க என்னைக்காச்சும் கேட்டிருக்கீங்களா? பதினெட்டு முன்னாள் நீதிபதிகள் சுதர்சன் ரெட்டி குறித்து பேசும்பொழுது ஓடி வந்து இது மாதிரியான கருத்துக்கள் சொல்றாங்களே, அந்த நீதிபதி வீட்டுல அவ்வளவு கட்டுக்கட்டா பணத்தை எடுத்தாங்களே, அப்ப நீங்களா எங்க போனீங்க, என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க? ரைட்டு. கடைசியாக மாநிலம் விட்டு மாநிலம் போய் முதலமைச்சர் STALIN அவருடைய பெயரானது அசிங்கப்படுது. அதாவது கேரளால உலக ஐயப்ப பக்தர்கள் சங்கம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது. அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. கேரளா கம்யூனிஸ்ட் அரசு இருக்கு இல்லையா, அவங்க தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க. முதலமைச்சர் STALIN அவர்களை இன்வைட் பண்ணதுக்கு கேரளால இருக்கக்கூடிய பாஜக கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு வராங்க. கேரளால பாஜகவின் தலைவரா இருக்கக்கூடிய திரு ராஜீவ் சந்திரசேகர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். STALINுக்கு எதிர்ப்பு. உலக ஐயப்ப சங்கமத்திற்கு முதலமைச்சர் STALINை அழைத்த கேரள அரசுக்கு பாஜக கடும் எதிர்ப்பு. STALIN பங்கேற்பது ஹிட்லர் யூத கொண்டாட்டத்தில் பங்கேற்பது போன்றது. இந்துக்களை அவமதித்த STALINும் உதயநிதியும் ஐயப்ப சங்கமத்தில் பங்கேற்பது ஓட்டு வங்கி நாடகம் அப்படின்ற மாதிரி கேரளா மாநிலத்துடைய பாஜக தலைவர் திரு ராஜீவ் சந்திரசேகர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தியில எக்ஸாம்பிளுக்காக ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, யூத கொண்டாட்டத்துல ஹிட்லர் கலந்துகிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் நீங்க பண்ணக்கூடிய வேலைன்னு. அது நூத்துக்கு நூறு சரியானது. ஏன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த திமுக பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் திமுக உடைய தலைவர்கள் எப்ப பார்த்தாலும் ஹிந்து மதத்தை குறித்து கடுமையா விமர்சனம் பண்ணுவாங்க. ஹிந்து மத தெய்வத்தை ரொம்ப ரொம்ப இழிவுபடுத்தி பேசுவாங்க. அப்படி இழிவுபடுத்தி பேசக்கூடியவர்களுக்கு ஆதரவு வேற கொடுப்பாங்க. எதிர்த்து கேள்வி கேட்டா கைது வேற செய்வாங்க. இவ்வளவு மோசமான விஷயங்கள் நேரடியாக ஹிந்துக்களுக்கு எதிராக என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லா விஷயத்தையுமே இவங்க பண்றாங்க. ஏன் முதலமைச்சர் STALIN அவர்களே திருமண நிகழ்ச்சிகள்லாம் போயிட்டு ஹிந்து மத சடங்குகளை குறித்து எவ்வளவு கேவலமா கொச்சையா அசிங்க அசிங்கமா பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நபரை ஹிந்து மதம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்றது சரியா இருக்குமா சொல்லுங்க? சரியா இருக்குமா? அதனால மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர் தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்காரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு வேணா வெக்கமான சூடு சொரணை இல்லாம இருக்கலாம், பட் அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு, முக்கியமா அங்க இருக்கக்கூடிய பாஜகவினருக்கு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஆக்சுவலா இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இப்ப நடந்திருக்கு இல்லையா, இப்படி நடந்தது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா முதலமைச்சர் STALIN, துணை முதலமைச்சர் உதயநிதி STALIN, திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் இவங்க எல்லாருமே கடந்த காலங்களிலும் சரி, இப்போ சமீப காலமா சரி, ஹிந்து மதத்திற்கு எதிராக என்னென்னலாம் பேசியிருக்காங்களோ அது எல்லாமே மறுபடியும் வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. ஏன் தெரியுமா? கேரளா பாஜக தலைவர் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் சொன்னதுக்கு இங்க இருக்கக்கூடிய திமுக ஓபிஎஸ்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், பதிலடி தரேன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை பண்ணியிருந்தானுங்க. அவனுங்களுக்கு நாங்க பதிலடி தரோம்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய சங்கிகள், நெட்டிசன்கள் கடந்த காலங்கள திமுகவினர் பேசின விஷயத்தெல்லாம் எடுத்து போட்டு அதை மறுபடியும் மக்களை ரீவிசிட் பண்ண வச்சிருக்காங்க. மக்கள் மறுபடியும் திமுக செய்த அந்த ஹிந்து விரோத செயல்களை ரீகால் பண்ணியிருக்காங்க. மற்ற மதங்களை விமர்சிக்க பயப்படக்கூடிய இந்த திமுகவை போட்டு பொல பொலன்னு பொளந்து கட்டிட்டு வராங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்களே முதலமைச்சர் STALIN மதிக்கிறதே கிடையாது. அவர் பேசக்கூடிய விஷயங்களை யாரும் கேட்கறதே கிடையாது. ஏன் அவர் கட்சியில இருக்கக்கூடியவர்களே முதலமைச்சர் STALIN பேச்சை கேட்கறது கிடையாது. இங்க பாருங்க, கேரளா வரைக்கும் போய் முதலமைச்சர் STALIN பெயரானது அசிங்கப்படுது, அவமானப்பட்டு நிக்குது. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.